எபிரேயர் 3இப்படியிருக்க பரம அழைப்புக்குபங்குள்ளவர்களாகிய பரிசுத்த சகோதரரே, நாம் அறிக்கைபண்ணுகிற அப்போஸ்தலரும் பிரதான ஆசாரியருமாயிருக்கிற கிறிஸ்து இயேசுவைக் கவனித்துப்பாருங்கள். மோசே தேவனுடைய வீட்டில் எங்கும் உண்மையுள்ளவனாயிருந்ததுபோல இவரும் தம்மை ஏற்படுத்தினவருக்கு உண்மையுள்ளவராயிருக்கிறார். வீட்டை உண்டுபண்ணினவன் வீட்டைப்பார்க்கிலும் அதிக கனத்திற்குரியவனாயிருக்கிறான். அதுபோல மோசேயைப்பார்க்கிலும் இவர் அதிக மகிமைக்குப் பாத்திரராயிருக்கிறார். ஏனெனில் எந்த வீடு ஒருவனால் உண்டாக்கப்படும் எல்லாவற்றையும் உண்டுபண்ணினவர் தேவனே. சொல்லப்படப்போகிற காரியங்களுக்குச் சாட்சியாக மோசே பணிவிடைக்காரனாய் அவருடைய வீட்டில் எங்கும் உண்மையுள்ளவனாயிருந்தான். கிறிஸ்துவோ அவருடைய வீட்டிற்கு மேற்பட்டவரான குமாரனாக உண்மையுள்ளவராயிருக்கிறார். நம்பிக்கையினாலே உண்டாகும் தைரியத்தையும் மேன்மைபாராட்டலையும் முடிவுபரியந்தம் உறுதியாய்ப் பற்றிக்கொண்டிருப்போமாகில் நாமே அவருடைய வீடாயிருப்போம். ஆகையால் பரிசுத்த ஆவியானவர் சொல்லுகிறபடியே, இன்று அவருடைய சத்தத்தைக் கேட்பீர்களாகில், வனாந்தரத்திலே கோபமூட்டினபோதும் சோதனை நாளிலும் நடந்ததுபோல உங்கள் இருதயங்களைக் கடினப்படுத்தாதிருங்கள். அங்கே உங்கள் பிதாக்கள் என்னைச் சோதித்து என்னைப் பரீட்சைபார்த்து 40 வருஷகாலம் என் கிரியைகளைக் கண்டார்கள். ஆதலால் நான் அந்தச் சந்ததியை அரோசித்து, அவர்கள் எப்பொழுதும் வழுவிப்போகிற இருதயமுள்ள ஜனமென்றும் என்னுடைய வழிகளை அறியாதவர்களென்றும் சொல்லி, என்னுடைய இளைப்பாறுதலில் அவர்கள் பிரவேசிப்பதில்லையென்று என்னுடைய கோபத்திலே ஆணையிட்டேன் என்றார். சகோதரரே, ஜீவனுள்ள தேவனை விட்டு விலகுகிறதற்கேதுவான அவிசுவாசமுள்ள பொல்லாத இருதயம் உங்கள் ஒருவருக்குள்ளும் இராதபடிக்கு நீங்கள் எச்சரிக்கையாயிருங்கள். உங்களில் ஒருவனாகிலும் பாவத்தின் வஞ்சனையினாலே கடினப்பட்டுப் போகாதபடிக்கு இன்று என்னப்படுமளவும் நாடோறும் ஒருவருக்கொருவர் புத்திசொல்லுங்கள். நாம் ஆரம்பத்திலே கொண்ட நம்பிக்கையை முடிவு பரியந்தம் உறுதியாய்ப் பற்றிக்கொண்டிருப்போமாகில் கிறிஸ்துவினிடத்தில் பங்குள்ளவர்களாயிருப்போம். இன்று அவருடைய சத்தத்தைக் கேட்பீர்களாகில் கோபமூட்டுதலில் நடந்ததுபோல உங்கள் இருதயங்களைக் கடினப்படுத்தாதிருங்கள் என்று சொல்லியிருக்கிறதே. கேட்கிறவர்களில் கோபமூட்டினவர்கள் யார்? மோசேயினால் எகிப்திலிருந்து புறப்பட்ட யாவரும் அப்படிச் செய்தார்களல்லவா? மேலும் அவர் 40 வருஷமாய் யாரை அரோசித்தார்? பாவம் செய்தவர்களையல்லவா? அவர்களுடைய சவங்கள் வனாந்தரத்தில் விழுந்து போயிற்றே. பின்னும் என்னுடைய இளைப்பாறுதலில் பிரவேசிப்பதில்லை என்று அவர் யாரை குறித்து ஆணையிட்டார்? கீழ்ப்படியாதவர்களை குறித்தல்லவா? ஆதலால் அவிவிசுவாசத்தினாலே அவர்கள் அதில் பிரவேசிக்க கூடாமல் போனார்கள் என்று பார்க்கிறோம். ஜெபம். கிருபையாய் நேசிக்கிறதா நல்ல தகப்பனே, ஆசீர்வாதமான வேலைக்காய் நன்றி செலுத்துகிறோம். இயேசுவின் நாமத்தினாலே எபிரேயர் 3வது அதிகாரத்தை தியானிக்க கொடுத்த தயவுக்காய் நன்றி செலுத்துகிறோம். வனாந்தரத்திலே கோபமூட்டின போதும் சோதனை நாளிலும் நடந்தது போல உங்கள் இருதயங்களை கடினப்படுத்தாதிருங்கள் என்று சொன்ன வார்த்தையின்படியாக இயேசுவின் நாமத்தினாலே கடினப்பட்டு இருக்கிற ஒவ்வொரு இருதயங்களுக்காகவும் ஜெபிக்கிறோம். ஆண்டவரே, நீர் நேற்றும் இன்றும் என்றும் மாறாதவர், ஒருவராய் பெரிய அதிசயங்களை செய்தவர், ஜனங்களுக்குள்ளே உம்முடைய வல்லமை விளங்க பண்ணுகிறவர். ஒவ்வொரு இருதயங்களையும் ஆண்டவரே பொல்லாத வியாதிகளினாலும் பலவீனங்களினாலும் கடன் பாரங்களினாலும் அநேக சோர்வுகள் பலவீனங்களினாலும் கடினப்பட்டு கொண்டிருக்கிற ஒவ்வொரு இருதயங்களுக்காய் நாங்கள் ஜெபிக்கிறோம். ஆண்டவரே, நீர் அற்புதத்தின் தேவன், ஒவ்வொருவரையும் சுகப்படுத்தி பலப்படுத்தி பாதுகாத்து வழிநடத்தும்படியாய் ஜெபிக்கிறோம். ஒவ்வொருவருடைய தேவைகளையும் கர்த்தரே பொறுப்பெடுத்து ஆளுகை செய்யும்படியாய் ஜெபிக்கிறோம். சகோதரரே, ஜீவனுள்ள தேவனை விட்டு விலகிற்கு ஏதுவான அவிசுவாசமுள்ள பொல்லாத இருதயம் உங்கள் ஒருவருக்குள்ளும் இராதபடிக்கு நீங்கள் எச்சரிக்கையாய் இருங்கள் என்று எங்களை எச்சரிக்கிற கர்த்தருக்கு நன்றி செலுத்துகிறோம். இந்த வார்த்தையின்படியாக ஆண்டவரே ஒவ்வொருவருக்குள்ளும் நீர் கிரியை செய்யும்படியாய் ஜெபிக்கிறோம். நாம் ஆரம்பத்திலே கொண்ட நம்பிக்கையை முடிவு பரியந்தம் உறுதியாய் பற்றி கொண்டிருப்போம் ஆகில் கிறிஸ்துவினிடத்தில் பங்குள்ளவர்களாய் இருப்போம் என்று சொன்ன வார்த்தையின்படியாக கிறிஸ்துவினிடத்தில் பங்குள்ள பிள்ளைகளாய் நாங்கள் இருக்க கர்த்தாவே, ஆரம்பத்திலே இருந்த நம்பிக்கையையும் ஆண்டவரே அதை நாங்கள் முடிவு பரியந்தம் பற்றி கொண்டிருக்க நீர் எங்களுக்கு இரக்கம் பாராட்டும்படியாய் செபிக்கிறோம். ஆண்டவரே, அநேக சோர்வுகள், பலவீனங்கள், தடுமாற்றங்கள், பொல்லாத ஆவியின் கிரிகள், நிந்தையான பேச்சுக்கள் இயேசுவின் நாமத்திலே விலகும்படியாய் செபிக்கிறோம். அற்புதத்தின் தேவன் ஒவ்வொருவருக்கும் நல்ல சுக பலன் ஆரோக்கியத்தை கட்டளையிடும். பொல்லாத வியாதிகளுக்கும் கொடிய இடுக்கண்களுக்கும் கர்த்தர் விலக்கி பாதுகாத்துக் கொள்ளும். நீதியின் தேவன் நீரே ஆளுகை செய்யும். நிந்தையான பேச்சுகளுக்கும் அவமானங்களுக்கும் கர்த்தர் விலக்கி பாதுகாத்துக் கொள்ளும். அநேக தடுமாற்றங்கள் போராட்டங்களுக்கு நீர் விலக்கி பாதுகாத்துக் கொள்ளும். கடன் பாரத்தோடு இருக்கிற ஒவ்வொருவருக்காய் செபிக்கிறோம். கடன் பார கட்டுகளிலிருந்து கர்த்தர் விடுதலையாக்கும். அவர்கள் மீதம் எடுக்கத்தக்கதாக அவர்களுடைய கையின் பிரயாசங்களை கர்த்தர் ஆசீர்வதியும். நீதியின் வலக்கரத்தால தாங்கி வழி நடத்தும். வீண் செலவுகளுக்கு நீர் விலக்கி பாதுகாத்துக் கொள்ளும். பொருளாதார தேவைகள் குறைபாடுகள் இருக்கிற ஒவ்வொரு பிள்ளைகளுக்காய் செபிக்கிறோம். அவர்கள் குறைவுகள் எல்லாம் கிறிஸ்து இயேசுக்குள் மகிமையில் நிறைவாக்கப்படட்டும். அவர்கள் மீதம் எடுக்கத்தக்கதாக அவர்களுடைய கையின் பிரயாசங்களை ஆசீர்வதியும். அப்பத்துக்கும் தண்ணிக்கும் குறைவில்லாமல் கர்த்தாவே, எலியாவை காகங்கொண்டு போஷித்த கர்த்தர் ஒவ்வொருவரையும் போஷித்து வழி நடத்தும்படியாய் செபிக்கிறோம். அற்புதத்தின் தேவன் நீரே ஆளுகை செய்யும். அறியாமையினால் செய்த தவறுகள், பாவங்கள், குறைகள், குற்றங்கள், மீறுதல்கள் யாவையும் கர்த்தர் மன்னிப்பீராக. குடும்பங்களுக்கு விரோதமாய் காணப்படுகிறதான சகலவிதமான போராட்டங்களும் பாடுகளும் இயேசுவின் நாமத்திலே விலகும்படியாய் செபிக்கிறோம். நீதியின் தேவன் நீரே ஆளுகை செய்யும். சிறியோர் முதல் பெரியோர் வரை கர்த்தாவே உம்முடைய வார்த்தையின் மூலம் ஒவ்வொருவரும் உயிர்ப்பிக்கப்படும்படியாய் செபிக்கிறோம். நீரே ஆளுகை செய்யும். சமாதானத்தின் தேவன் நீர் ஒவ்வொருவரையும் பொறுப்பெடுத்துக் கொள்ளும். விசேஷித்த ஞானத்தினால நிரப்பும். அற்புதங்களை காணும்படி செய்யும். ஆச்சரியமாய் வழிநடத்தும். இம்மட்டும் வழிநடத்தின எபினேசரே, இனிமேலும் நீர் எங்களை வழிநடத்த போதுமானவராய் இருக்கிறீர். நீதியின் தேவன் நீரே எங்களை பலப்படுத்துகிறீர். கண்மணி போல இம்மட்டும் எங்களை பாதுகாத்து வழிநடத்தின கர்த்தர் இனிமேலும் நீர் எங்களை பாதுகாத்து வழிநடத்த போதுமானவராய் இருக்கிறீர். குறைவுகள் எல்லாம் கிறிஸ்து இயேசுவுக்குள் மகிமையில் நிறைவாக்கப்படட்டும். நீதியின் தேவன் நீரே பொறுப்பெடுத்துக் கொள்ளும். உம்மை அறிகிற அறிவிலே நாங்கள் இன்னும் பலப்பட கர்த்தாவே நீர் எங்களுக்கு இரக்கம் பாராட்டும். ஆராய்ந்து முடியாத பெரிய காரியங்களையும் எண்ணி முடியாத அதிசயங்களையும் செய்கிறவர் ஆச்சரியமாய் வழிநடத்தும். இயேசுவின் மூலம் ஜெபங்கேளும் பிதாவே, ஆமேன்.